Cooker விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Uttarakhand மாநிலம் கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் கோயில்களுக்கான சார்தாம் புனித யாத்திரை தொடங்கியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் சார்தாம் யாத்திரைக்காக உத்தராகண்ட் வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு பெய்யும் கனமழையால் அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு ஏற்படுகிறது. மோசமான வானிலையால் சமீபத்தில் ஏற்பட்ட ஹெலிகாப்டர் விபத்தில் 7 பேர் பலியாகினர். ஆங்காங்கே ஏற்பட்ட நிலச்சரிவில் பக்தர்கள் சிலர் இறந்தனர், சிலர் காயமடைந்தனர். இதனால் சார்தாம் யாத்திரை அவ்வப்போது தற்காலிக நிறுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் தொடர்கிறது. வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை வரை விடாமல் பெய்த கனமழையால் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. சனிக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவால் பெரிய பாறைகள் உருண்டு கேதார்நாத் செல்லும் சாலைகளை மூடியது. மலைப்பாங்கான இடங்களிலிருந்து உருண்ட பாறைகளால் அவ்வழியே நடந்து சென்ற பக்தர்கள் கடும் பீதியடைந்தனர். கௌரிகுண்ட் அருகே 100 யாத்ரீகர்கள் நடுவழியில் சிக்கினர். இதுகுறித்து அறிந்த அரசு அதிகாரிகள் உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். துணை ராணுவ படை, NDRF, SDRF, பொதுப்பணித்துறையினர் சேர்ந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து பக்தர்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டதாக பொதுப்பணித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. 100 பேரையும் பத்திரமாக மீட்ட மீட்புக் குழுவுக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. மோசமான வானிலையால் கேதார்நாத் யாத்திரை மீண்டும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வானிலை சரியாகி பாதைகள் சீரமைக்கப்பட்டதும் மீண்டும் யாத்ரீகர்கள் அனுமதிக்கப்படுவர் என மாநில அரசு அறிவித்துள்ளது.